மீன ராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. எப்பவுமே உங்களை பொறுத்தவரையிலையும் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிமைன்னு சொல்லலாம். உங்ககிட்ட அடாவடியா எது பேசினாலும் அதிகாரப்பூர்வமா பேசி உங்களை வந்து ஒரு வேலை வாங்கணும்னு நினைச்சாலும் டோட்டல் அது எடுபடாது. அது மட்டும் கிடையாது, உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்க நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்கன்ற மாதிரி மனசுக்கு பிடிச்ச அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. எந்த லெவலுக்கு விட்டு கொடுத்து எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக எந்த லெவலுக்கும் ரிஸ்க் எடுக்கிறது மட்டும் இல்லை, உண்மையா இருப்பீங்க. பட் பிடிக்கலைன்னா வைராக்கியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அந்த பக்கம் அடியெடுத்து வைக்க மாட்டீங்க. மீண்டும் உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சைடு எதுலேயுமே வந்து அவங்களுக்கு எதிரில் நின்று ஜெயிக்கணும்னா ஜெயிச்சிருவீங்க. அந்த லெவலுக்கு எதுலேயுமே போல்ட்னஸ் ஆனவங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமும் அஷ்டமஸ்தானமும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், ஆறாம் பாவம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கம். எப்பவுமே எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கறதுல பர்ஃபெக்டா இருப்பீங்க. அது மட்டும் அல்லாம கடின உழைப்பாளிகள், திறமைசாலிகள். ரொம்ப நீங்க இருக்கிற இடம், நீங்க எங்க வேலை செய்யறீங்களோ அந்த இடம் வளர்ச்சி அடையும். உங்களுடைய நேரம் நீங்க போனதுக்கு அப்புறம் தான் அங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா குரு பகவான் இந்த பிரகஸ்பதியினுடைய மேன்மைகள் அவ்வளோ நல்ல விதமா இருக்கும். அப்படி இருந்த உங்களுடைய மேன்மைகள் கடந்த ரெண்டரை வருஷம் விரயச்சனி. இந்த விரயச்சனி ஒரு புறம், இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இந்த பக்கம் ஒரு மூணு வருஷமா அவங்களும் ரெண்டாம் இடத்துலையும் இந்த ஜென்மத்திலையும் ஒன்றரை டு ஒன்றரை மூணு வருஷம் இல்லையா, இது எல்லாமே ஒரு மீனராசிக்கு இப்படி ஒரு சோதனை வரக்கூடாது. இந்த இந்த அளவுக்கு பாதிப்புகள் எதிரிகள் கூட சந்திக்க கூடாது அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. எங்க போய் மத்தவங்களுக்காக உங்களுக்கு லாபமே வேண்டாம், என் வேலை ஆனாலும் பரவாயில்லை, இவங்களுடைய வேலையை முடிச்சு கொடுக்கலாம்னு அங்க போய் நின்று கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சு ரிஸ்க் எடுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா என்னவோ உங்க சுயநலத்துக்காக நீங்க எல்லாம் பண்ண மாதிரி உங்களுடைய பேர், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு இனம் புரியாத மன அழுத்தங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. வீண் பழிகளும் அபாண்டமான சில விஷயங்களும் உங்களை வந்து அடையிற அளவுக்கு சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சுட்டீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா நிறைய இழப்புகள், உங்களை சார்ந்தவங்களை இழந்துட்டீங்க. யாரெல்லாம் நம்ம லைஃப் இவங்க தான் நினைச்ச ஒரு சில விஷயங்கள் செய்தீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். கடந்த இந்த மீனராசி அன்பர்கள் கடந்த மூணு வருஷமா ரொம்ப ரொம்பவும் ஒரு பக்கம் பொருளாதார ரீதியில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க, மறு விதத்தில் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியில சரிவுகளை சந்திச்சவங்களும் மீனராசி அன்பர்கள் தான். ரொம்பவும் ஏன்னா உழைச்சி பாடுபட்டு நஷ்டமானா அதை விட வேதனை வேற ஏதாவது இருக்கா? உங்களோட குறைந்த எஃபர்ட் போட்டு குறைந்த ரிஸ்க் எடுத்து அவங்க நல்ல நிறைந்த பலனா அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க போடுற ஹார்ட் ஒர்க், நீங்க எடுக்கிற ரிஸ்க், தூக்கம் இல்லாம உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க. ஆனா பார்த்தா இங்க வர்றது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. உங்ககிட்ட வேலை செய்யறவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்க வழி காட்டுறவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க வளர்ச்சியில இருக்கிறாங்க. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. இத்தனை வருஷ சர்வீஸ்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கடைசியில பார்த்தா இன்னைக்கு நீங்க இருக்கிறது, நீங்க வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு எவ்வளவோ நீங்க ஒரு பூமி கட் வாங்கியிருக்கணும், வீடு அமைச்சிருக்கணும், ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்களை உருவாக்கி இருக்கணும். ஆனா இங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை. நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஆனா இன்னைக்கு நாம இருந்த லெவலுக்கு என்னவோ செஞ்சிருக்கலாம், ஆனா எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு பிரேக் ஆகி நிக்கிறோமேன்ற ஒரு வருத்தம். அது மட்டும் இல்ல, தொழில் வேலை ரீதியில மீனராசி என்பது கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு ஒரு நேம், ஒரு பிராண்டை உருவாக்கிடுவீங்க. அப்ப இத்தனை வருஷம் சர்வீஸ்ல நீங்க உருவாக்கிய எல்லா விஷயங்களும் இந்த கொஞ்ச காலகட்டங்களை பார்த்தா அப்படியே தலைகீழா மாறி போயிடுச்சு. உங்களுக்கு இருந்த நேம் எல்லாமே டிராப் ஆகி இன்னைக்கு இருந்த தொழிலே முடக்கமாகி நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே தெரியலன்ற அளவுக்கெல்லாம் சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. சிலர் தன் பேரை தக்க வைக்கணுன்றதுக்காக நம்ம நம்மளுடைய நேம் டவுன் ஆயிடக்கூடாது, நம்ம தொழில் ரீதியில நம்ம டவுன் ஆயிடக்கூடாதுன்றதுக்காகவே நிறைய கடனை வாங்கி இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு மீளா கடனை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்ப இதுல எல்லாத்துலயும் இருந்து மீண்டு வெளியில வர முடியுமா? இந்த ஜென்ம சனியால அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு புறம் ஜென்ம சனி, ஒரு புறம் அவர் விரய ஸ்தானத்திற்கு அதிபதி, ஆனா மறுபுறத்தில் அவர் லாபஸ்தானத்திற்கு அதிபதி. பட் எப்படி பார்த்தாலும் அவர் அந்த இடத்துல உட்கார்ந்த மன உளைச்சல் தான், இனம் புரியாத மன உளைச்சல். எல்லாம் சுத்தியும் தட்டு நிறைய சாப்பாடு போட்டு வச்சாலும் நம்மளால சாப்பிடக்கூடிய மனசுல ஆனா பசி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்கிடுவார். உங்க விரல் உங்க கண்ணை குத்தும், உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை மட்டும் நம்பி நீங்க எந்த களத்திலையும் இறங்குங்க, உங்களை மட்டும் நம்பியே நீங்க எதுலையும் செயல்படுங்க. இவங்க இருக்கிறாங்க, இவங்க பாத்துக்குவாங்கன்ட்டு முழுமையா யாரையும் நம்ப வேண்டாம்னு சொல்லல, நம்பி பொறுப்பு ஒப்படைக்கலாம். பட் இன்னும் ஒரு பகுதி உங்களுடைய முழு பார்வை அங்க இருக்கணும். உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்களும் சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, அவங்க விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. பர்ஃபெக்டா பார்த்து பார்த்து செய்யுங்க, ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. எப்பவோ சில அக்கௌண்ட்ஸ் விஷயங்களும் சரி, நீங்க வேலையில செய்த சில விஷயங்கள்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அதை நோண்டி கிளியர் பண்ணி விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதை அப்படியே அலட்சியமா விட்டீங்கன்னா அது அப்படியே எதிர்முனையில வந்து நிக்க ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறிடும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல மீனராசி என்பவர்கள் ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டியது, ஆடம்பரத்திற்கு சார்ந்த எந்த விஷயத்தையும் நீங்க கையில் எடுக்காதீங்க. நீங்க போடுற துணி, உடை, அது மட்டும் இல்ல ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்களில் எல்லாத்துலயுமே சற்று நீங்க நீங்க எதுலையுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். நீங்க இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சைலண்டா போகணும், சைலண்டா வரணும். இந்த ஜென்மச்சனி அதை கடந்து போற வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா, குறிப்பா வண்டி வாகனங்கள் ரீதியில ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றது, வாக்கு கொடுத்துட்டா நீங்க வாக்குல நிப்பீங்க, அப்புறம் அது வந்து உங்களுக்கு பெரிய தலைவலியா மாறிடும். குடும்ப ரீதியில தேர்ட் பர்சனா உள்ள என்ட்ரி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பெரிய தலைவலியா மாறிடும். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் விட்டு அது பெரிய லெவல்ல பிரச்சனைகளா மாறிடும். சில நம்பிக்கை துரோகங்களுக்கும் ஆளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. குறிப்பா அகலக்கால் வச்சிட வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ஒண்ணு செய்யுங்க, அதுக்கு மேல ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பத்தலையா வாங்கி செய்யுங்க. நிறைய வாங்கி போட்டுட்டு வழி இல்லாத நிலைமைக்கு ஆளாயிடக்கூடாது. மீனராசி என்பர்கள் இதுல ரொம்ப முக்கியத்துவமா இருக்கணும். குறிப்பா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, மன உளைச்சல் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த மன உளைச்சலை ஏதோ ஒரு விதத்துல வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு செயல்படுத்துனீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஹைலைட் ஆயிடும். அதனால வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைச்சிக்குங்க, பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கிக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு என்ட்ரியா இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உடன் பிறப்புகளிடம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு. அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை உதவி பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லல. உங்க தகுதிக்கு மீறி செஞ்சீங்கன்னா நீங்க பாதிக்கப்பட்டுருவீங்க. அதே சமயம் நீங்க எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரிலீஃப் ஆனா உங்களை நினைக்கக்கூடிய நிலைமை அந்த இடத்துல இருக்காது. அப்புறம் நீங்க பாதிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். அதனால செய்யறது எதுவா இருந்தாலும் உங்களுடைய பேலன்ஸை பொறுத்தே நீங்க செய்யலாம். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாடிக்கையாளர்கள் விஷயத்திலே தொழில் ரீதியிலையும் சரி வேலை ரீதியிலையும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். ஆக மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கவனத்துடன் நீங்க செயல்படுறது மட்டும் அல்லாம உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்தணும். நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இருக்கு பாருங்க, அது மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் பிளஸ் ஜூன்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அது மேல உங்களுக்கு பதினஞ்சு பதினெட்டாம் தேதிக்கு வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட sani peyarchi ஆகி ஒரு நாற்பத்தி எட்டு நாள்லயே உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் உருவாயிடும். நமக்கு ஜென்மச்சனி இருக்கேன்ற வருத்தமே உங்களுக்கு வேண்டாம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானாலையும் உங்களுக்கு அருமையான பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். சில யோச சில யோகங்கள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா உங்களுடைய வேலையில நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். வேலையில கொஞ்சம் மாற்றங்களும் சில மாறுதல்களும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு முழு பலன்கள் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
இதுல உங்களுக்கு குறிப்பா வேலையிலையும் சரி, நீங்க எதிர்பார்த்த ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழல்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிடும். ஆறில் இருக்கக்கூடிய கேதுவால எதிரிகளும் விலகிறது மட்டும் இல்லாம கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதனால மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு புறம் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களில் எச்சரிக்கையும், ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அது செலக்ட் பண்ற விஷயத்திலையும் கவனம் வேணுமே தவிர மற்றபடி எதை பத்தி கவலைகள் வேண்டியதில்லை. ஆனாலும் ஆன்லைன் துறையில நாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பத்து ரூபா போட்டா இருபது ரூபா வரும்ன்ற மாதிரியான சில சூழல்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டாம். அப்படி அதுல இறங்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு செயல்பட்டா அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அதுலயும் குறிப்பா வந்து மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியிலிருந்து பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்துல சில சலிப்பு சங்கடங்கள் வந்தாலும் உங்க சாமர்த்தியத்தினால சரி செய்திருவீங்க. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட சரி செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடை கிடைக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, மீனராசி என்பவர்கள் பெண்கள் வாழ்க்கை ரீதியில இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலை, தன் முயற்சியால குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய எதிர்நீச்சல் போடக்கூடிய ஒரு சூழல், வாழ்க்கை துணைனால இனம் புரியாத சில துரோகங்களையும் பாதிப்புகளையும் அவர்களுடைய சைட்ல சொந்த பந்த ரீதியிலையும் பல்வேறு விதமான நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு பலமான ரீதியில் அமரும் பொழுதும் உங்க ஜென்மத்தில் இருக்கிற சனி பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்க முயற்சியில சக்சஸ்ஃபுல்லா உருவாக்கிடுவீங்க. அதனால மன உளைச்சல் ஒரு புறம் சனி பகவானால கொடுத்தாலும் மறுபுறத்தில் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை மற்ற கிரகங்களுடைய ரீதியில வரும். குறிப்பா குரு பகவானுடைய பெயர்ச்சி, அந்த குரு பகவானை பத்தி இன்னும் அடுத்த காணொலியில தெளிவா நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். ஏன்னா அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் விசேஷமான இடம். அதனால நீங்க கவலைகள் பட வேண்டியதே இல்லை. துணிச்சலோட தைரியத்தோட விடாமுயற்சியோட நீங்க இறங்கி செயல்பட்டாலே அது உங்களுக்கு பெரிய இலக்கை உண்டாக்கிடும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கிளம்பிடுங்க, யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப நாளா நான் முயற்சி எடுக்கிறேன், எனக்கு கிடைக்கல, வாய்ப்பு அமையலன்னு நினைச்சீங்கன்னா கிடைக்க போகுது, அமைய போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்த குரு பெயர்ச்சி பிளஸ் ராகு கேது பெயர்ச்சியால ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சனி பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை sani bhagavan பார்த்தாலே உங்களுக்கு நீங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் அடைய ஆரம்பிச்சிடும். அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க நினைச்ச இலக்கு அடைய முடியாம இனி கேப்ல நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சுட்டேன், ஒரு பர்சன்ட்ல டிராப் ஆகி நிக்குது, அது முடிக்க முடியல, என்னன்னு தெரியலன்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா அது இதற்கு மேல முடிச்சிடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க.